Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமை காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு தீர்வாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, அதிக உஷ்ணம், கண் எரிச்சல், உடம்புல எப்பொழுதுமே ஓவர் ஹீட் இருந்துக்கிட்டே இருக்குது. அது சிலருக்கு குடல் சூடாக இருக்கலாம், இல்லைன்னா தலை உள்பகுதி பிரெயினில் சூடு இருக்கலாம். அந்த ஹீட்டினுடைய வெளிப்பாடு ஸ்கின்ல சில பிரச்சனைகள் ஏற்படும். அந்த மாதிரி ஓவர் ஹீட் இருக்குது, கண் எரிச்சல் இருக்குது, கண்களில் எரிச்சல் இருந்துக்கிட்டே இருக்குது. பொதுவாகவே ஓவர் ஹீட் ஆகும்போது கண் எரிய ஆரம்பிச்சிடும். அப்போ இதற்கு என்ன தீர்வு, இதற்குரிய முதிரைகள் என்ன, இதற்குரிய யோகா என்ன, அதான் பார்க்க போகிறோம். இது நீங்கள் அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நம்ம உடம்புல வாத பித்த சிலேத்துமம் சமமாக இருக்கும். அப்போ நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உஷ்ணத்துடைய தன்மை, அதிகமான உஷ்ணமும் இந்த முத்திரை அதை சரி செய்கின்றது. அப்போ நன்றாக யோசித்து பாருங்கள், உடலில் மனதில் என்ன பிரச்சனை ஏற்பட்டாலும் அதற்கு தீர்வு நம்மிடமே இருக்கின்றது. ஸோ நமது உடலை வைத்து நமது உடலுக்குள் இருக்கக்கூடிய அந்த பஞ்சபூத தன்மையை முதிரைகளின் மூலமாக, மூச்சு பயிற்சியின் மூலமாக, ஆசனத்தின் மூலமாக நிச்சயமாக உடல் எல்லா உறுப்புகளுக்கும் சக்தியை கொடுத்து விடலாம். சிறப்பாக வாழக்கூடிய நிலை கிடைக்கும். அப்போ கண் எரிச்சலாக இருந்தாலும் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த பயிற்சி மிக நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. நிறைய நபர்கள் பொதுவாக ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்களாம் கண்டினியூஸாக ஒரு இடத்துல அமர்ந்து லேப்டாப்பில் ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்போ அவர்களுக்கு லிவரினுடைய தன்மை பாதிப்பு ஏற்படும். அப்போ அதனுடைய பிரதிபிம்பம் கண்கள். கண்களில் பார்த்தீங்கன்னா கண் எரிச்சல் ஏற்படும். அவர்களும் இந்த பயிற்சியை ஒரு நாற்காலியில் அமர்ந்தே பயிற்சி பண்ணலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது லபதி முத்திரை அப்படிங்கிற முத்திரை பார்க்க போகிறோம். இது சுகாசனத்தில் எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்க போகிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். லபதி முத்திரை எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கோங்க. ஆள்காட்டி விரல் நடுவிரலை அந்த கட்டை விரலுக்குள்ளே இணைச்சிருக்காங்க. மீதி 2 விரலை கட்டை விரலோடு இணைச்சிக்கிட்டாங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இந்த முதிரை செய்யும் பொழுது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அதிகமான உஷ்ணம் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். இந்த முதிரையின் மூலமாக வயிற்று பகுதி, குடல் உஷ்ணமாக இருந்தாலும் பிரெயினில் இருக்கக்கூடிய உஷ்ணம், உடல் பகுதிகளில் எந்த பகுதியில் அதிக உஷ்ணம் இருக்கின்றதோ இந்த லபதி முத்திரையின் மூலமாக உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள்.
இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை பிராண முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மரம் மூச்சிலே கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுது லிவருக்கு நல்ல சக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். கண் எரிச்சல் வருது பாருங்க, அந்த கண் எரிச்சல் நீங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முகுள முத்திரை பெருவிரல் நோக்கி 4 விரலும் குவித்து வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். நம் உடலில் பஞ்சபூதமும் சமமாக இயங்குவதாக எண்ணுங்கள். அதில் ஏற்பட்ட மாறுபாடுகள் நீங்குவதாக எண்ணுங்கள். கண்களுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். உடலில் இருக்கக்கூடிய அதிக உஷ்ணம் இந்த முத்திரையின் மூலமாக சமப்படுவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க. ஒரு கால் மட்டும் அடிச்சுக்கோங்க. முதல் முத்திரை லபதி முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். நம் உடம்பில் இருக்கக்கூடிய அதிகமான உஷ்ணம் இந்த முத்திரையின் மூலமாக வெளியேறுவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராண முத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல் என்னோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். லிவருக்கு நல்ல சக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. முகுள முத்திரை பெருவிரல் நோக்கி நாலு விரலும் குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் முழுக்க பஞ்சபூதமும் சமமாக இயங்குவதாக எண்ணுங்கள். ஓவர் ஹீட் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வஜ்ராசனம். இப்போ வஜ்ராசனத்தில் லவதி முத்திரை பண்ண போகிறாங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முகுள முத்திரை, பெருவிரல் நோக்கி நாலு விரலும் குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி சுகாசனத்துக்கு வந்துருங்க. அர்த்த சிரசாசனம் பண்ண போகிறாங்க. ஒவ்வொரு நிலையாக பார்ப்போம். முதல்ல வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. அதில் அப்படி நின்றுக்கோங்க. இது முதல் நிலை. இப்போ அப்படி நின்றுக்கோங்க. இப்போ மெதுவாக கீழே குனிஞ்சு உச்சந்தலை தரைக்கு வச்சுக்கோங்க. கை பின்னாடி வச்சுக்கோங்க. மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். அப்படி வஜ்ராசனத்திலே உட்காந்துக்கோங்க. ஆசனம் பண்ணும்போது உச்சந்தலை தரைக்கு வந்துடணும். 2 கை பின்னாடி வச்சுக்கிடுறாங்க. இப்போ மெதுவாக அப்படியே எழுந்து நின்றுக்கோங்க. முட்டி போட்டுக்கோங்க. இப்போ அப்படியே மெதுவாக உச்சந்தலை தரைக்கு கொண்டு வந்துடுங்க. கை பின்னாடி வச்சுக்கோங்க. மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். நார்மல் பிரீத்திங் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே திரும்பி சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ சுகாசனத்தில் லபதி முத்திரை.
மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ உங்கள் மனசு அப்படியே முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி மூலாதார மையம், அந்த இடத்திலே உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். ஒரு நிமிடம் உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராணமுத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ உங்களது மூச்சோட்டத்தை முதுகுத்தண்டினுடைய கடைசி கீழ்ப்பகுதி மூலாதார மையம், அந்த இடத்திலே உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராண ஆற்றல் அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். 1 நிமிடம் முதல் 2 நிமிடங்கள் உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். இப்போ முகுளமுத்திரை பெருவிரல் நோக்கி நாலு குவித்து வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. உங்களது மூச்சோட்டத்தை முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி உள்பகுதி மூலாதார மையம், நல்ல பிராண ஆற்றல் அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். ஒரு நிமிடம் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சி காலை மதிய மாலை 3 வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. அதிக உஷ்ணம் நிச்சயமாக சரிப்படும். அதன் காரணமாக ஏற்படுகின்ற கண் எரிச்சல் நிச்சயமாக நமக்கு சமமான நிலைக்கு வரக்கூடிய நிலை கிடைக்கும். உடல் ஆரோக்கியம், உள்ளமைதி, ஆத்மானந்தம் கிடைக்கும். காலை மதிய மாலை 3 வேளையும் தொடர்ந்து பயிற்சி செய்யுங்கள். வளமாக வாழுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.